வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். 10ஆம் வகுப்பு துணைத் தேர்வு ஹால்டிக்கெட் ஜூன் 24-இல் வெளியீடு. 10ஆம் வகுப்பு துணைத் தேர்வு ஹால்டிக்கெட் ஜூன் 24-இல் வெளியிடப்பட உள்ளன. தேர்வர்கள் www.dg.tn.government.in என்ற இணையதளத்தில் தேர்வர்களின் ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என அரசு தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உபரி ஆசிரியர்கள் 5842 பேருக்கு மாற்றுப் பணி. பள்ளிக்கல்வித்துறை செயலர் குமரகுருபரன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தொடக்கக் கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்படும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் 5545 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும் 297 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் உபரியாக இருப்பது கண்டறியப்பட்டுள்ளன. இதனால் அரசு மானியம் விரயமாகுவதும் அதை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் மாணவர்கள் நலன் கருதியும் உபரி ஆசிரியர்களால் அரசுக்கு ஏற்பட்டு வரும் நிதி இழப்பை தவிர்த்திடும் பொருட்டு அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் உபரியாக பணிபுரியும் ஆசிரியர்களை பணி நிரவல் செய்யுமாறு பணி வழங்கப்படுகிறது. கால்நடை மருத்துவ படிப்புக்கு விண்ணப்பிக்க ஜூன் 28 வரை அவகாசம். கால்நடை மருத்துவ படிப்பிற்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் ஜூன் 28 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.adm.tanuvas.ac.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். இல்லம் தேடி கல்வி 2024-25 கல்வியாண்டிற்கான முதல் பருவ தன்னார்வலர் பயிற்சி. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் பயிற்சி தொடங்கியுள்ளன. இல்லம் தேடி கல்வி 2024-25 கல்வியாண்டிற்கான முதல் பருவ தன்னார்வலர் பயிற்சி மாவட்ட கருத்தாளர்களுக்கு மாநில அளவிலான பயிற்சி வழங்குதல் சார்பு சிறப்பு பணி அலுவலரின் செயல்முறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. 2024-28 கல்வியாண்டில் 38 மாவட்டங்களில் தொடக்கநிலை இல்லம் தேடி கல்வி மைய தன்னார்வலர்களுக்கான முதல் பருவ பயிற்சிக்கான மாவட்ட கருத்தாளர்களுக்கு மாநில அளவிலான இருநாள் பயிற்சி வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இப்பயிற்சிக்கான கருத்தாளர்களுக்கு மாநில அளவிலான பயிற்சி இரு பிரிவுகளாக நடைபெற உள்ளன. பேட்ச் 1க்கான பயிற்சி 21 முதல் 22ஆம் தேதி, பேட்ச் 2க்கான பயிற்சி 24 முதல் 25ஆம் தேதி மதுரையில் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஓராண்டு முதுகலை பட்டப்படிப்பு அரசு பணி நியமனத்துக்கு செல்லும் உயர்நீதிமன்றம். அரசு பணிகளில் நியமனம் செய்ய ஓராண்டு முதுகலை பட்டப்படிப்பானது செல்லும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. +2 முடித்த பிறகு இளங்கலை பட்டப்படிப்பு 3 ஆண்டு படித்துவிட்டு ஓராண்டு முதுகலை பட்டப்படிப்பு முடித்த மனுதாரரை தட்டச்சு பணியில் நியமிக்க தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னதாக ஓராண்டு முதுகலை பட்டப்படிப்பானது தகுதியற்றதாக கூறிய TNPSC மனுதாரருக்கு அரசு பணியை வழங்க மறுத்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பல்கலைக்கழக மானியக் குழுவின் விதிமுறைகளின்படி முதுகலை சட்டம் மற்றும் முதுகலை நூலக அறிவியல் போன்ற ஓராண்டு பட்டப்படிப்புகள் செல்லுபடியாகும் படிப்புகளாக உள்ளன. எனவே மனுதாரரின் முதுகலை நூலக பட்டப்படிப்பை செல்லாதது என நிராகரிக்க முடியாது என தெரிவித்துள்ளார். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.